மாத்திரமல்ல ஹிஜ்ரத்திலே முன்னோடியானவர்கள் செய்திருக்கிறார். தாய்மார்களே, இந்த தீனுக்காக செய்கிற தியாகத்திலே ஹிஜ்ரத்திலேயும் பெண்களுடைய தியாகம் மகத்தானது. உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா என்று ஒரு பெண்மணி, பின்த் உக்பத் பின் அபி முஈத், மக்கமா நகரத்தினுடைய பெரும் எதிரிகளில் ஒருவனாக இருந்த உக்பாவினுடைய மகள் அதற்கு உம்மு குல்சூம், அன்னை உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க என்ன செய்தாங்கன்னா ஹிஜ்ரத்து போனாங்க. ஹிஜ்ரத்து போனாங்க. ஹுதைபியாவினுடைய ஒப்பந்தம் நடைமுறையில் இருந்த காலம். ஹுதைபியாவினுடைய ஒப்பந்தம் என்னன்னு சொன்னா, மக்கமா நகரத்திலிருந்து யாராவது ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தால் அவர்களை இங்கே திருப்பி அனுப்பிவிட வேண்டும். அங்கிருந்து யாராவது மக்காவிற்கு வந்தால் நாங்கள் திருப்பி தரமாட்டோம் என்று ஒப்பந்தம் அது கையெழுத்தாகிவிட்ட அந்த காலகட்டத்தில் ஹிஜ்ரத் செய்கிறார். அன்னை உம்மு குல்சூம் ரலியல்லாஹுடைய ஹிஜ்ரத்தில் ஒரு விசேஷம் என்னன்னா, அது மாதிரி ஹிஜ்ரத்தை வேற யாரும் செய்தது இல்லைங்கிறாங்க. முதலாவது தன்னந்தனியாக சென்றார்கள், இரண்டாவது நடந்தே சென்றார்கள். ஒரு பெண்மணி, இளம் வயது பெண், தன்னந்தனியாக மக்கமா நகரத்திலிருந்து செல்கிறார்கள், நடந்தே சென்றார். தீனுக்கு முரணாக இருந்தவர்கள் வந்துட்டாங்க. முகம்மதை, நீங்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய என்று ஒப்பந்தம் செய்திருக்கிறீர்கள், அதனால எங்கள்கிட்ட திரும்ப ஒப்படைக்கணும்னு கேட்டாங்க. ஆனால் அல்லாஹ் ஆயத்திறக்கி விட்டான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ஜாஅக்குமுல் முஃமினாத்து முஹாஜிராத்தின் ஃபம்தஹினுஹுன்ன அல்லாஹு அஅலமு பிஈமானிஹின்ன ஃபைன் அலிம்துமுஹுன்ன முஃமினாத்தின் ஃபலா தர்ஜிஉஹுன்ன இலல் குஃபார். முஃமினத்தான பெண்களை ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தால் அவர்களை திரும்ப ஒப்படைக்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா ஆயத்திறக்கி வைத்து விட்டான். ஒப்படைக்க வேண்டாம்னு ஆயத்து வந்துருச்சுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொடுத்த ஒப்பந்தம் என்ன ஆனது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொடுத்த ஒப்பந்தம் என்ன ஆனது? அருமையானவர்களே, அப்பொழுதுதான் அல்லாஹ் ஞாபகப்படுத்தினான், நாயகமே நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், அந்த ஒப்பந்தத்தை எழுதியவர்களே நீங்கள் தான். மக்காவினுடைய குறைஷிகள் தான் வாசகம் அமைச்சு எழுதுனாங்க. அந்த ஒப்பந்தத்தை எழுதியதே நீங்கள் தான். அந்த ஒப்பந்தத்தில் என்ன வாசகம் குறிப்பிட்டிருக்கிறீங்கன்னு சொன்னா, லா யதீக மின்னா ரஜுலுன் இல்லா ரதத்தஹு இலைனா. இங்கிருந்து யாராவது ஒரு ஆண் ஹிஜ்ரத் செய்து வந்தால், ஒரு ஆண் வந்தால் திரும்ப எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும்னு தான் நீங்கள் வாசகம் போட்டிருக்கிறீங்க. அந்த வாசகத்தில் பொதுவான மனிதர் என்றோ அல்லது ஆண் பெண் என்று தனித்தனியாக சேர்த்தோ அப்படி எழுதவில்லை. நீங்கள் எழுதிய வாசகம் தானே. எனவே அல்லாஹ்வுடைய ரசூலின் ஒப்பந்தத்திற்கு அது மாற்றமானது அல்ல. அதனால் பெண்கள் யாராவது ஹிஜ்ரத் செய்து வந்தால் அவர்களை திரும்ப கொடுக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா ஆயத்திறக்கி வைத்து விட்டான். பெண்களுடைய ஹிஜ்ரத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்த ஒரு மகத்துவமும் ஒரு அங்கீகாரம் அதிலே தெரிகிறது. ஒவ்வொரு சஹாபிகளுடைய ஹிஜ்ரத்தும் மகோன்னதமானது.
ஒவ்வொரு சஹாபியத்தான பெண்மணியுடைய ஹிஜ்ரத்தும் அது தியாகத்தின் வெளிப்பாடு. அவர்கள்தான் இந்த தீனுடைய அடித்தளங்கள். ஒரு கட்டடம் எழுந்திருத்து நிற்குதுன்னா அடித்தளத்தின் அடிப்படையில் தான் கட்டடங்கள் நிற்கிறது. ஒரு மரம் செழித்து வளர்ந்தோங்கி நிற்கிறது என்று சொன்னால் கண்ணுக்கு தெரியாமல் காலமெல்லாம் அடிவாரத்திலே ஒரு பகுதி தன்னை மறைத்து கொண்ட காரணத்தினால் செழுமையான ஒரு மரம் நிற்கிறது. அதேபோல் இந்த தீனுக்கு தூணாக, இந்த தீனுடைய அடிப்படையாக, மரங்களுடைய வேர்களாக பயன்பட்டவர்கள் கண்ணியமிக்க முஹாஜிர்களும் அன்சாரிகளும். அல்லாஹ் ரெண்டு பேரையும் தனியாக பாராட்டுகிறான். முஹாஜிர்கள் ஒரு வகையான தியாகம்னு சொன்னா ஒவ்வொருவருடைய தியாகம், ஒவ்வொருவருடைய சரித்திரம் நீண்ட சரித்திரம். சையதுனா சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹுடைய சரித்திரம், எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் தாங்கள் சம்பாதித்த எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் எனக்கு செல்வதற்குண்டான பாதைக்கு விடுங்கள்னு சொன்னாங்க. ரபிஹ சுஹைப் ரலியல்லாஹு தஆலா வெற்றி பெற்று விட்டார்கள், லாபம் அடைந்து விட்டார்கள் சல்லாசனம் பாராட்டினாங்க. ஒவ்வொரு சஹாபியினுடைய வரலாறும், ஒரு சஹாபி நடக்க முடியாமல் இருந்தாங்க, நடக்க இயலாமல் இருந்தார்கள். ஆனால் ஹிஜ்ரத்தினுடைய உத்தரவு வந்து விட்டது. ஆனால் அவங்க வசதியா இருந்தாங்க. அதனால் தன்னை தூக்கி செல்வதற்காக வேண்டி கட்டில் போல நான்கு பாகத்திலேயும் தூக்கி செல்வதற்கு ஆட்களை நியமித்து கொண்டு செல்வதற்குண்டான ஏற்பாட்டிலே அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிலிருந்து மக்காவிலிருந்து புறப்படுகிறார்கள். மக்காவிலிருந்து புறப்பட்டால் கொஞ்சம் வெளியே சென்றிருப்பார்கள். அந்த இடத்துல அவங்க உடல்நிலை சரியில்லாமல் வஃபாத் ஆயிட்டாங்க. அல்லாஹ் அவங்களை குறித்து ஆயத்தை இறக்கிட்டான். ஒமன் யஹ்ருஜ் மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி சும்ம யுத்ரிக்குஹுல் மௌத் ஃபக்கத் வகா அஜ்ருஹு அலல்லாஹ். மக்கமா நகரத்திலிருந்து அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செய்து செல்கின்ற வழியிலே யார் அந்த மரணம் அடைந்து விட்டாரோ அல்லாஹ்விடத்திலே மகத்தான கூலி கிடைத்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கினான். ஒவ்வொரு சஹாபியினுடைய வரலாறும் தனித்த வரலாறு. சித்தீக் நாயகத்திலிருந்து சித்தீக் ரலியல்லாஹு தஆலா உடனடியாக தயாரானாங்க. சல்லா சொன்னாங்க, சித்தீக் அவர்களை பொறுங்கள், சைஜா அல்லாஹு லக்க சாஹிபா, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல தோழரை ஆக்குவான், நீங்கள் போக வேணாம்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் செல்ல வேணாம்னு சல்லா சொன்னாங்க. சல்லா சலமோடு சேர்ந்து ஹிஜ்ரத் செய்தார். அந்த ஹிஜ்ரத்தினுடைய வரலாறு பகிரங்கமாக அறிவிப்பு செய்து பெறப்பட்ட ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யாராவது தன்னுடைய மனைவியை விதவையாக்க வேண்டும் என்று ஆசித்தால் வாருங்கள் இங்கே, தன்னுடைய பிள்ளைகளை அனாதையாக்க வேண்டும் என்று யாராவது நினைத்தால் வாருங்கள் இங்கே, நான் மக்கமா நகரத்திலிருந்து ஹிஜ்ரத் செய்து செல்கிறேன் என்று பகிரங்கமாக அறிவிப்பு செய்து பெறப்பட்ட அதற்கு வீரரான ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்.
ஒவ்வொரு சஹாபியினுடைய வரலாறும் மகத்தான தியாகத்தின் வரலாறு. இந்த தியாகத்திற்கு பின்னால் உருவானதுதான் செழுமையானதுதான் இஸ்லாம். மக்கமா நகரத்திலிருந்து ஹிஜ்ரத் செய்து சென்றார் என்று சொன்னால் அவர்களை அரவணைத்தவர்கள் அன்சாரிகள். உலகத்தில் அது மாதிரி ஒரு மக்கள் துன்யால கிடையாதுங்க. இன்னைக்கும் அந்த மதீனாவுடைய பூமி, அதனுடைய அந்த வெளிச்சத்தினுடைய நிலைப்பாடு, அந்த பிரகாசத்தினுடைய நிலைப்பாடு இன்றும் மதீனாவில் தொடர்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னால் மதீனா முனவராவில் எனக்கு நடந்த ஒரு அனுபவம். நானும் என்னுடைய நண்பர் ஒருவரும் மதீனா முனவராவில் ஒரு கார் மேலே சாஞ்சிட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். தொழுது முடிச்சுட்டு வந்து அவரோட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம். கார் மேலே சாஞ்சு அங்கேருந்து ஒரு ஆள் எங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எங்களை தொடர்ந்து கவனித்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அங்கே ஒரு ஆள் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். என்ன விஷயம் நாங்கள் ரெண்டு பேரும் கேட்குறோம். அவர் உத்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறார். சரி என்னமோ தெரியல பார்க்குறாருன்னு நாங்கள் அதுக்கப்புறம் ரெண்டாவது பேச்சை தொடர்கிறோம். கொஞ்ச நேரம் கழித்து சரி போகுமான்னு ரெண்டு பேரும் சபை கலப்போன்னு சொல்லி நானும் அவரும் வேறு பக்கம் செல்ல அவர் அங்கிருந்து வந்து காரை எடுத்துக்கொண்டு செல்கிறார். அருமையானவர்களே, அவ்வளவு பணிவான உன்னதமான குணம். ஏதோ ஒரு முக்கியமான பேசிட்டு இருப்பான் போல் தெரியுது, நாம இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உரிமையாளர் ஒதுங்கி நின்று எங்களை கவனித்து அதே நேரத்தில் அதற்கு தடை இல்லாமல் நின்று கொண்டிருந்த நிலை இன்றைய காலகட்டத்திலும் பார்க்கிறோம். அன்று சுப்ஹானல்லாஹி ஜல்ல ஜலாலுஹு அன்சாரிகள் என்பதற்கு முழு தகுதியானவர்களாக உதவியாளர்கள் என்று சொன்னால் உலகத்திலேயே அப்படிப்பட்ட ஒரு உதவி இல்லை. எந்த விதமான விளம்பரத்திற்கு ஆசைப்பட்டோ எந்த விதமான பகரத்திற்கு ஆசைப்பட்டோ அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லாமல் தங்களையே கொடுத்தவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே பாராட்டி சொல்கிறான், வயுசிரூன அலா அன்ஃபஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா. அவர்களுக்கு தேவை இருந்தாலும் கூட தங்களை விட மற்றவர்களை தேர்ந்தெடுத்தவர்கள் என்று. தியாகங்களினால், இப்படிப்பட்ட தியாகங்களினால் வளர்ந்ததுதான் இஸ்லாம். மதீனா முனவ்வராவிலே இஸ்லாம் செழுமையானது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையானவர்கள் 3 பேருன்னு சொல்லலாங்க. இந்த 3 பேருடைய வரலாறு நம்ம படிக்கணும். இந்த மக்காவிலிருந்து முதன் முதலாக ஹிஜ்ரத் செய்த சஹாபி ஹதரத் சையதுனா முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், சையதுனா முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வரு சுஃப்ரா இல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய முதல் முஹாஜிர், முதல் முஹாஜிர் ஹதரத் சையதுனா முஸ்அப் ரலியல்லாஹுடைய வரலாறு இருக்கிறது, அவ்வளவு அற்புதமான வரலாறு. நான் பெருமைக்காக சொல்ல அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் வைத்து சொல்கிறேன், முஸ்அப் ரலியல்லாஹுடைய வரலாறை நான் கண்ணீர் வடிக்காமல் படித்ததே இல்லை. கண்ணீர் வடிக்காமலுடைய வரலாறை படித்ததில்லை. அப்படி ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர் சையதுனா முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹுக்காக, அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக எல்லாவற்றையும் கொடுத்தவர்கள், எல்லாவற்றையும் கொடுத்தவர்கள், வாழ்ந்தவர்கள்.
மிகப்பெரிய சீமானாக இருந்தவர்கள். ஒரு நேரத்திற்கு ஒரு ட்ரெஸ் போட்டால் அடுத்து போட மாட்டார், அது வேற யாருக்கும் கொடுத்துருவாங்க. அவருடைய நறுமணம் மக்காவில் அவ்வளவு பிரபலமானது. அப்படி நிலையில் இருந்தவர்கள் தான் தீனுக்காக கொடுத்தார்கள், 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 எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். உஹது யுத்தத்திலே ஷஹீதாகின்ற நேரத்தில் அவருடைய அழகு, உசாமிர்லானுடைய அழகு, சல்லாசல மாதிரி ஒரு சின்ன தோற்றத்திலையும் இருப்பாங்களாம். அதனால தான் உஹதில் ஷஹீதாக்கப்பட்ட நேரத்தில் சல்லாசலம் கொல்லப்பட்டார் என்று ஒரு வதந்தி பரவியதே, உசாமிர்லா தஆலா கொல்லப்பட்ட நேரத்தில் தான் அந்த வதந்தி பரவியதுன்னு சொல்லுவாங்க. அந்த உஹதிலே ஷஹீதாக்கப்பட்ட நேரத்தில் அவருடைய உடலை முழுமையாக மூடுவதற்கு ஆடை இல்லை. ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏத்துக்கிறல்ல. ஒரு சகோதரர் மக்காவிலிருந்து வந்திருக்கிறார். அவர் மக்களிடத்திலே மார்க்கத்தை சொல்கிறார். ஒரு புதிய மார்க்கம், எல்லாரும் அதை ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே தன்னுடைய கூட்டத்திலிருந்து ஒருவரை அழைத்து, நேரா நீங்க அங்க போங்க, உடனே அந்த முஸ்தாப் என்பவர் இடத்தில் சொல்லுங்கள், மதீனாவை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் உத்தரவிட்டிருக்கிறாருன்னு சொல்லுங்க. அவர் போனார். நேராக போய் அடுத்து முஸ்தாப் அல்லாஹ் தஆலா பார்த்து சொன்னார், எங்களுடைய தலைவர் உத்தரவிட்டிருக்கிறாங்க, நீ மதீனா விட்டு வெளியேறணுமான்னு. அவங்க சொன்னாங்களா?